நான் உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், வெண்டைக்காயில் மேலே அந்த மொசு மொசுன்னு இருக்கிறது சுத்தமாக கழுவுனதுக்கப்புறம் நல்ல துணி வச்சு தொடச்சிட்டா பிசு பிசுனே வராது. பாருங்கள், அதே வெண்டைக்காய் தான் இது. நான் கட் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுருக்கேன். அதனால் எந்த பிசு பிசுப்பும் இல்லாமல் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு ரெசிபி செய்யறதுக்கு எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை முதல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆல்ரெடி வெண்டைக்காய் பிசு பிசுப்பே இல்லாமல் இருக்குது பாருங்கள். கையில் தொட்டாலே எப்படி பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்குது. இதை நல்லா எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் இது வந்து இந்த வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் டேஸ்டியாக நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அந்த பேஸ்ட் எப்படி அரைக்கணுங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த வெண்டைக்காய் மசாலுக்கு தேவை கொஞ்சம் தக்காளி. என்னோடது ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் இருக்கும் வெண்டைக்காய். அதுக்கு கொஞ்சமாக தக்காளி, பூண்டு, இவ்வளோ பெரிய இஞ்சி வேணாம், நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்திருக்கேன். வெங்காயம், இதெல்லாம் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ இந்த எண்ணெயில் வறுபட்ட வெண்டைக்காய் பாருங்கள், கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்குது பாருங்கள். நல்லா கழுவி அந்த மேலே முள்ளு முள்ளாக இருக்கிறத வந்து நம்ம எடுத்துட்டோம்னா கொஞ்சம் கூட வளவளப்பே இருக்காது. இப்போ இதே கடாயில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இப்போ இந்த மசாலில் மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, தனி மிளகாய் தூளாக இருந்தாலும் சரி, மிளகாய் கொத்தமல்லி சேர்த்து வச்சுருந்த இதாக இருந்தாலும் சரி, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, கரம் மசால் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். என்னோடய கரம் மசாலில் எல்லாமே இருக்கிறனால நான் அதை என்னோடய இதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு. இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் அந்த வெண்டைக்காவை சேர்க்கலாம். இப்போ இந்த மசாலா பச்சை வாசம் போயிடுச்சு. இந்த வெண்டைக்காவை சேர்த்து மிதமான தீயில வச்சு நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணனால வெண்டைக்காய் அதிலே பா வெந்திருக்கும். இப்போ இதை ஒரு மிதமான தீயில வச்சு குக் பண்ணலாம். இந்த வெண்டைக்காய் வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கூட ஒன் பாட் ரைஸ் மாதிரி எடுத்துகிட்டு ஒரு ஃப்ரை ரைஸ் இந்த மாதிரி தாளித்த சாப்பாடு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இந்த வெண்டைக்காய் கிரேவி போட்டு எடுத்துகிட்டு போனீங்கனாலும் சூப்பராக இருக்கும். அப்போ சாப்பாடில் பிசைகிறதுக்கு ஓரளவுக்கு தளர்வாக வச்சுக்கோங்க. சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கும் போது ஒரு கெட்டியமாக வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ அது மாதிரி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வெண்டைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக அட்டாசமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த நம்ம எண்ணெய் கூட அழகாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அப்போ அது நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ரொம்ப குயிக்காகவும் ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்கிற வெண்டைக்காய் ரெசிபி. இவ்வளோ அந்த கிரேவியை கஷ்டப்பட்டு சுரண்டாட்டி கூட கடைசியில் நம்ம கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டு வடைச்சட்டி சாப்பாடு சாப்பிட்டா அதுவும் சூப்பராக இருக்கும். இது நீங்கள் ரைஸுக்கு குழந்தைங்களுக்கு, வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. சப்பாத்தி சாப்பிட்றவங்களுக்கு சைட் டிஷ்ஷாக இருக்கலாம், தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்படி ஒரே இது பல இதில் நம்மளுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். கடைசியாக அதுக்கு நம்ம கொத்தமல்லி தலையை தூவி, கொத்தமல்லி இல்லைன்னா நம்மளால் எல்லா டிஷ்ஷுக்கும் கொத்தமல்லி இல்லைன்னா சேகர் செத்துருவான் மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி டிஷ்ஷுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணுனா அட்டாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.